வணக்கம் மக்களே. உண்மையிலே ஆளுங்கட்சி இந்த சோசியல் மீடியால பேசக்கூடியவங்களுக்கெல்லாம் எவ்வளவு காசு கொடுத்தாங்களான்னு தெரியல. சோசியல் மீடியா போனாலே விஜயை பத்தி தரக்குறைவா பேசக்கூடிய வீடியோ தான் நிறைய வருது. குறிப்பா அரசு விமர்சகர்களும் அதான் பேசுறாங்க, பத்திரிகையாளர்களும் அதான் பேசுறாங்க. எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, விஜய் என்ன பத்து வருஷம் ஆட்சி பண்ணிட்டாரா? மக்களை ஏமாத்திட்டாரா? மக்கள் வரி பணத்துல கொள்ளடிச்சிட்டாரா? ஆட்சிக்கு வந்து சொன்ன திட்டங்கள்லாம் செய்யாம விட்டாரா? ஒன்னும் புரியல. மிகப்பெரிய தப்பு பண்ண மாதிரி எல்லாரும் விஜயை குறை சொல்லிட்டே இருக்காங்க. இன்னும் விஜய் தேர்தலை போட்டியே போடல. அவர் என்ன பண்ண போறாருன்னு கூட யாருக்கும் தெரியல. வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னு பார்த்துட்டு விமர்சனம் வச்சா பரவாயில்ல. முதல் அடி காலத்து வைக்கிறாரு அரசியல்ல, இப்பதான் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ள சோசியல் மீடியா ஃபுல்லா எல்லாரும் பேசுறது விஜய் ஒரு தற்குறி, விஜய்க்கு ஒன்னும் தெரியாது, இதுக்கு முன்ன என்ன பண்ணாரு? ஏன் இந்த கேள்வி மத்தவங்க மேல ஏன் கேட்க மாட்டீங்க? விஜய் ஒரு நடிகர்னு சொல்றாங்க. ஏன் இப்ப தமிழ்நாட்டை ஆளக்கூடியவரும் ஒரு நடிகர் தான் இருக்காரு. நான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றேன். அவரு ஆட்சி பண்ணலாம், ஆனா விஜய் ஆட்சி பண்ணக்கூடாது. என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா சோசியல் மீடியால மத்த யாரை பத்தியுமே பேச மாட்டாங்க, விஜய் பத்தி தான் பேசியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தா விஜய் மேல இருக்கக்கூடிய பயம்தான். ஏன்னா அவர் இன்னும் தேர்தலை போட்டி போட்டு எவ்வளவு ஓட்டு வாங்க போறேன்னு சொல்லவே இல்லை. ஆனா கூட கூடிய கூட்டத்தை பார்த்துட்டு அவ்வளவு பயமா இருக்கு. இந்த சாட்டை துரைமுருகன்லாம் திமுகக்கு எதிராக தான் கட்சி ஆரம்பிச்சாங்க. தமிழ் தேசத்தை வச்சுதான் பேசினாங்க. திராவிடமே இருக்கக்கூடாது, தமிழ் தேசம் தான் எங்களோட கொள்கைன்னு ஆரம்பிச்சாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு திமுக எதிர்ப்பே கிடையாது, தவெக எதிர்ப்பா பேசுறாங்க. விஜய் ஒரு நடிகர் தானே, ஆட்சியில ஒண்ணும் இல்லையே, ஏன் இவ்வளவு கோவம், இவ்வளவு ஆதங்கம்? இதை ஏன் ஆட்சியாளர் மேல வரமாட்டது? ஏன் திமுக மேல வரமாட்டது? அதிமுக மேல ஏன் வரமாட்டது? சோசியல் மீடியால கருத்துக்கள் சொல்லக்கூடிய அனைவருக்கும் நான் கேட்கிற கேள்வி, ஏன் ஆளுங்கட்சியை விமர்சிக்க மாட்டீங்க? இதுக்கு முன்னே ஆட்சி பண்ண அதிமுக ஏன் விமர்சனம் பண்ண மாட்டீங்க? இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு இன்னும் தேர்தலில் போட்டி போடாத விஜய் ஏன் இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க? தொடர்ந்து விஜய்க்கு எதிரான விமர்சனங்களும் எதிர்மறையான கருத்துக்கள் வைக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சோசியல் மீடியா, அரசியல்வாதிகள், அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.